ஹாய் கைஸ், நான் உங்கள் அப்பு. இன்னைக்கு அப்பு பிளாக்ஸ் என்ன பார்க்க போறேன்னா, சென்னை டு திருப்பதி ஹைவேஸ்ல கனமசதுல லொக்கேட் இருக்கிற அமராவதி ரெஸ்டாரண்ட் தாங்க இன்னைக்கு நம்ம போக போறோம். வணக்கம் ஐயா. ரெஸ்டாரண்ட்டுக்குள்ள வந்தாச்சு, வாங்க என்ன ஆஃபர்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம். 150 ருபீஸ்க்கு என்ன தராங்கன்னா ஸ்பெஷல் அன்லிமிட்டெட் வெஜ் மீல்ஸ் தாங்க தராங்க. இதுல என்னென்ன இருக்குன்னா வடை, பாயசம், சப்பாத்தி, பருப்பு பொடி, கருவேப்பிலை பொடி, நெய், வாழைப்பழம், வெண்டைக்காய் வத்தல், கொத்தரக்காய் வத்தலுங்க. அடுத்து என்னன்னா சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை மட்டும் நான்வெஜ் லவர்ஸ்க்காக ஒரு ஸ்பெஷலான ஆஃபர் போடுங்க. என்ன ஆஃபர் வாங்க பார்க்கலாம். நாட்டுக்கோழி, வாத்துக்கறி, முட்டை தொக்கு, மீன் வறுவல் எல்லாமே சேர்த்து வெறும் 200 ரூபாய்க்கு தராங்க. எல்லாரும் சாப்பிடுற மாதிரி அன்லிமிட்டெட் பிரியாணி தராங்க வெறும் 200 ரூபாய்க்கு. என்ன தராங்கன்னா ஒரு மீன், 2 சிக்கன் 65, ஒரு கோழி சோறா வெறும் 200 ரூபாய்க்கு தராங்க. அடுத்து பாத்தீங்கன்னா 4 பேர் வந்தீங்கன்னா வயிறு ஃபுல்லா சாப்பிடலாங்க. அதுதாங்க இந்த ஃபேமிலி பேக்குங்க. இது என்ன 4 பிளேட் பிரியாணி, 4 மீன், 4 கோழி போடாங்க, வெறும் 600 ரூபாய்க்கு தராங்க.
இப்போ ஈவினிங் 4 மணிக்கு மேல என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு சிக்கன் ரைஸ், ஒரு சில்லி சிக்கன் வெறும் 200 ரூபாய் தாங்க. 260 ரூபாய்க்கு 2 சிக்கன் ரைஸ் வாங்கினா ஒரு சிக்கன் ரைஸ் முற்றிலும் இலவசம்.
சண்டே ஃபேமிலியோட நம்ம ரெஸ்டாரண்ட்டுக்கு சாப்பிட வந்திருக்காங்க. சாப்பாடு எப்படி இருக்குன்னு ரிவ்யூ கேட்கலாம்.
சாப்பாடு ரொம்ப நல்லா இருந்துச்சு.
சர்வீஸும் நல்லா இருந்துச்சு. நல்லா அன்பாக கவனிச்சாங்க.
எல்லாமே நல்லா தான் இருந்துச்சு. எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
சூப்பரா இருக்கு. இங்க வந்து சாப்பிடுறவங்கள வயிறும் நிறைவா இருக்கும், மனசும் நிறைவா இருக்கும். Thank you.